தமிழ் இண்டஸ்ட்ரியில ரொம்பவே ஃபெமிலியரான ஒரு பர்சன் அப்படின்னா நடிகர் விஜய் அவர்கள் தான். அவர்களோட மனைவியான சங்கீதா கூட இப்போ விவாகரத்து நடக்க போகுது அப்படிங்கிற செய்தி சோசியல் மீடியால பயங்கர சர்ச்சைகளை கிளப்பிட்டு இருந்துச்சு. அது எல்லாத்துக்குமே டாட் வைக்கிற விதமா ஒரு சில விஷயங்கள் இப்போ தெளிவா தெரிஞ்சிருக்கு. அதை பத்தி இப்ப நம்ம தெளிவா கேட்கலாம். தமிழ் இண்டஸ்ட்ரியில முன்னணி நடிகரா வலம் வந்துட்டு இன்னைக்கு பேரும் புகழும் நிக்க வச்சுட்டு இருக்க ஒரு பர்சன்னா நடிகர் விஜய் அவர்கள். இப்போ இயக்குனர் வெங்கட் பிரபு இயக்கத்துல கோட் படத்துல ரொம்பவே பிஸியா ஷூட் பண்ணிட்டு இருக்காரு. இந்த படத்தை தொடர்ந்து அடுத்த படம் என்னன்னா அறுபத்தி ஒன்பதாவது படத்துல மட்டும்தான் நடிச்சுட்டு நான் cinema இண்டஸ்ட்ரியில இருந்து முழுசா விலக போறேன், இனிமே அரசியல் மட்டும்தான் என்னோட ஈடுபாடா இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி தெளிவாவே ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தாரு. தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு ஒரு கட்சி ஆரம்பித்து அதுக்கான வேலைப்பாடுகளை ரொம்பவே பரபரப்பா பண்ணிட்டு இருக்காரு. இது மக்கள் மத்தியில இப்போ பேசும் பொருளாவே மாறி இருக்கு. ஒரு பக்கம் இதெல்லாம் இருந்தாலுமே சங்கீதாவுக்கும் இவருக்கும் ஏதோ பிரச்சனை நடந்திருக்கு. நடிகையோட இவர் தொடர்புல இருந்துட்டு இருக்காரு. ரகசியமா இவருக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. இவங்களோட விவாகரத்து பத்தி அவங்களோட பேரண்ட்ஸ் யாருமே கன்சிடர் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு பல செய்திகள் சர்ச்சைக்குரியதா மாறினதை நம்ம தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு தான் இருந்தோம். நடிகை விஜய் அவர்கள் எதுவுமே அபிஷியலா எந்த ஒரு விஷயத்தையுமே வெளிப்படையா சொல்ல, ஆனா ரீசெண்டா கோட் படம் ஓட ஷூட்டிங் அப்ப இவர் சாய்பாபா கோயில்ல போயிட்டு ஒரு போட்டோ ஒண்ணு எடுத்து அது சோசியல் மீடியால பயங்கர வைரல் ஆனதை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு தான் இருந்தோம். இப்போ அதை பத்தி ஒரு செய்தி வந்திருக்கு. அந்த விஜய் நின்னுட்டு எடுத்த போட்டோ வந்து அந்த சாய்பாபா கோயில் இருக்குல்ல, அது இவரே கட்டுனதாமா. அது மட்டும் இல்லாம இது கோட்டூர்ல இருக்கும் விஜய்க்கு சொந்தமான நிலத்துல தான் கடந்த சில மாசங்களுக்கு முன்னாடி தான் தன்னோட தாய் இருக்காங்களே சோபனா, அவங்களுக்காக இது கட்டப்பட்ட கோயில் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் இப்போ வெளியாகி இருந்திருக்கு. இந்த நிலையில அந்த கோயிலுக்கு அடிக்கடி விஜய் வரதாவும் இருக்கட்டும், விஜயோட மகனான சஞ்சய் அவர்களும் வரதா இருக்கட்டும், அவங்க பாட்டியோட வந்துட்டு அவங்க ப்ரே பண்ணிட்டு போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க சுத்தி உள்ள மக்கள் எல்லாருமே அந்த செய்தியை வெளிப்படையா சொல்லியிருந்திருக்காங்க. ஆனா இன்னை வரைக்குமே அவங்களோட மனைவியான சங்கீதா வந்ததே கிடையாதாமா. ஒருவேளை அவங்க ரெண்டு பேரும் உண்மையிலே பிரிஞ்சுட்டாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறிதான் இன்னைக்கு சோசியல் மீடியா பக்கத்துல ரொம்ப பயங்கரமா பரவிட்டு இருக்கு. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல பல அப்டேட்ஸை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.